புத்தாண்டு சலுகை நாற்பது சதவீதம் வரை விலை கழிவு. மனம்பேரி பாத்யா காலி மாத்திர மித்தெனிய.
Enroll now at Australia's Sydney Met and win a scholarship of up to fifteen thousand dollars. Apply today.
இன்றைய நாளிலே பிறந்திருக்கின்ற குரோதி என்கின்ற இந்த புதிய வருடமானது அனைவருடைய வாழ்விலும் நல்ல வளமும் அமைதியும் சமாதானமும் நிறைந்த ஆண்டாக மலர வேண்டும் என்று mannar இந்து மத பீடத்தின் சார்பாக எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்றைய தினம் இரவு பிறந்திருந்தாலும் கூட இன்றைய நாளிலேதான் இந்த வருடம் கொண்டாடப்படுகின்றது. காலை சூரிய உதயத்திற்கு பிற்பட்ட காலம்தான் எங்களுடைய சித்திரை புத்தாண்டினுடைய ஆரம்ப நாள். சூரியனானது மேடராசியிலே பிரவேசிக்கின்ற காலம் இந்த சித்திரை புத்தாண்டாக சைவத்தமிழர்களாலே கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே உலகம் முழுவதும் வாழுகின்ற சைவத்தமிழ் பெருமக்கள் இந்த சித்திரை புத்தாண்டினை சிறப்பாக கொண்டாடி வருகின்றார்கள். அதிகாலையிலே மருத்து நீர் வைத்து தோய்ந்து புத்தாடைகள் அணிந்து ஒவ்வொரு ஆண்டும் இன்று புதிதாய் பிறந்தோம் என்கின்ற வகையிலே ஒவ்வொருவருடைய செயல்பாடுகளும் சிறப்பானதாகவும் நல்ல முயற்சி உள்ளதாகவும் அமைவது இந்த புத்தாண்டு காலங்களிலே கொண்டாடப்பட்டு வருகின்றது. புத்தாடைகள் அணிந்து ஆலய வழிபாடுகள் செய்து பெரியோருடைய தரிசனங்கள், பெரியோருடைய ஆசிகள் பெற்று நிறைகுடங்கள், பூரண கும்பங்கள், மங்களகர பொருட்களை எல்லாம் வணங்கி பெரியோருடைய ஆசியோடு இந்த பஞ்சாங்கத்தினுடைய புதிய பலன்களை கேட்டும் வாசித்தும் அறிந்து இந்த புதிய ஆண்டிலே எல்லோரும் இன்புற்று வாழ்வதற்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.